சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும்.
அற்புதங்களை செய்கிற ஆண்டவர் இயேசுவின் நாமம், அதிசயங்களை செய்கிற ராஜாதி ராஜா அவருடைய நாமம் நம்முடைய வாழ்க்கையில viduthalay கொடுப்பதற்கும் சுகத்தை கொடுப்பதற்கும் நம்மை முழுமையாக தேவனுக்குள்ள பலப்படுத்துவதற்கும் ஏதுவான அந்த மகி மகத்துவமான நாமமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். இந்த இயேசு கிறிஸ்துவின் நாமம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற ஒரு பலத்த கோட்டையாய் துருகமாய் இருக்கிறது. அதற்குள்ளே ஓடி வருகிற அத்தனை நீதிமான்களும் சுகமாய் தங்கியிருப்பார்னு சொன்னாரே, அந்த சுகமுள்ள வாழ்க்கையை நம்முடைய ஆத்துமாவுக்கும் கொடுப்பதைத்தான் இந்த தெய்வீகமற்ற நொறுக்கப்படுதலின் சத்தியத்தில் உங்களோடு பேசிக் கொண்டுங்க. சரீரத்துக்கு எவ்வளவு சுகம் தேவை என்பதை நாம் அறிந்திருக்கிறோமோ அதே போல் நம்முடைய ஆத்துமாவுக்கும் ஒரு சுகம் தேவைப்படுகிறதா இருக்கிறது. என் ஆத்துமாவை குணமாக்கும் என்று தாவீது ஜெபித்த அந்த வார்த்தை ஆண்டவருடைய வார்த்தையாக நமக்கு வருவதாக. நம்முடைய ஆத்துமா நொறுக்கப்பட்டிருக்குமானால், நம்முடைய உள்ளம் உடைக்கப்பட்டு கிடக்குமானால், அங்கே காணப்படுற நொறுக்கப்படுதலின் பகுதியிலே பரிசுத்த ஆவியானவர் வந்து ஒரு கொடுக்கிற சுகம் உங்களை பலப்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தோடு இப்பொழுதும் இந்த தெய்வீகமற்ற நொறுக்கப்படுதல் மிதமிஞ்சி வெளிப்படுவதற்கான சில உதாரணங்களை சொன்னேன். அதே போல இந்த தெய்வீகம் இல்லாத நெரு நொறுக்கப்படுதலானது மிதமிஞ்சி வெளிப்படுவதற்கும் ஒரு சில வரிசை கிரமமான காரியங்கள் அல்லது ஒரு சில நிலை அளவுகோல் இருக்கிறது கூட சொல்ல விரும்புகிறேன். அதாவது இப்படிப்பட்ட விதமான தெய்வீகமற்ற நொறுக்கப்படுதல் மிகவும் மிருதுவான ஒரு நிலை அல்லது மிகவும் லேசாக தான் தெரியும் சிலருக்குள்ள, ரொம்ப அதாவது பெருசாக தெரியாது. மிருதுவானதிலிருந்து மிகவும் பெரிதான விதத்திலும் மிகவும் கொடுமையான அல்லது கொடூரமான விதத்திலும் வெளிப்படுகிற அளவுக்கு இதனுடைய ரேஞ்சஸில் வித்தியாசம் இருக்குது. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப சாதாரணமாக ரொம்ப சிம்பிளாக ஒன்றுமே இல்லாத போல இருக்கும், பார்த்தா அவ்வளோ பெருசாக சொல்ல முடியாது, நல்லா தான் இருக்கிற போல சொல்ல முடியும். ஆனால் அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா எப்படி ஒரு ஒரு பலவீனம் வந்துச்சுன்னா, ஒரு காய்ச்சல் வந்தால் சொல்லுவோம்ல, அதாவது டெம்பரேச்சர் லெவலில் பாருங்கள். இப்போது உங்களுக்கு ஒரு வேளை ஒரு ஒரு தொண்ணூற்றி எட்டு டெம்பரேச்சர் இருக்க வேண்டிய இடத்துல தொண்ணூத்தொம்பது நூறு அப்படின்னுச்சுன்னா ஓரளவுக்கு கொஞ்சம் அப்படின்னு சொல்லலாம். அது நூறு தாண்டி நூற்றி மூணு நூற்றி நாலு போச்சுன்னா ஹை ஃபீவர்னு சொல்கிறோம் இல்லையா? இது போல் இந்த நொறுக்கப்படுதல் வெளிப்படுற ரேஞ்சிலையும் அந்த நில அளவுகள்லையும் வித்தியாசம் இருக்கிறது. சிலர் பார்த்தீங்கன்னா சாதாரணமாக தான் இருப்பாங்க, ரொம்ப பெருசாக மற்றவங்க பார்த்து சொல்ல முடியாது. ஆனால் உங்களுக்கு அங்கே பார்க்க முடியும், இல்லை இல்லை அவங்களுக்குள்ள ஏதோ ஒரு நொறுக்கப்படுதல் இருக்க போல இருக்குது என்று சொல்லி சிம்பிளாக சின்னதாக லேசாக இருக்கும். சிலர் பார்த்தீங்கன்னா உச்சக்கட்டம், அவங்க ஓப்பன் பண்ணி பேச ஆரம்பித்தாலே ஏதாவது செய்ய ஆரம்பித்தாலே நீங்கள் தைரியமாக சொல்ல முடியும், எப்பா இது பயங்கரமாக உடஞ்சி போய் கிடக்கிறாங்க போல என்ற ஒரு காரியத்தை ஆண்டவர் நமக்குள்ள கோடிட்டு காண்பிக்கிறார். இந்த வெளிச்சங்களை உங்களுக்குள்ள ஆண்டவர் கொடுக்கும் பொழுது நமக்கு தேவை சிறிய நிலையோ பெரிய அளவோ, சாதாரண அளவோ மிருதுவானதோ அல்லது கொடுமையான கொடூரமானதோ எந்த ஒரு காரியம் இருந்தாலும் நொறுக்கப்படல் என்று இருந்தாலே ஆத்துமா கொஞ்சம் விரிசலுக்குள்ளே கீறலுக்குள்ளே சிதைக்கப்பட்டு கிடக்குது என்பதை அறிந்து கொண்டால் சுகத்தை தேட ஆரம்பிக்கலாம். ஆத்துமா முழுமையாக்கப்பட்டதாக இருக்க வேண்டும். அவர் வருகையிலே அது சுகத்தோடு கூட சுத்திகரிக்கப்பட்டதாக இருக்க வேண்டும், பலத்தோடு கூட பயன்படுகிற ஒன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த சத்தியத்தை பேசிகிட்டு இருக்கிறேன். இது சின்ன சின்ன லெவல் தானேன்னா ஆரம்பத்திலேயே அதை சரிப்படுத்தாமல் விட்டால் கொஞ்சமாக வளர்ந்து பெருசாக போகும். முள்ளு குத்திச்சு லேசாக செப்டிக் ஆக்கும் பொழுதே நீங்கள் சரி பண்ணணும்னு சொல்லுவாங்க. நீங்கள் செப்டிக் ஆகிறத கவனிக்காம விட்டோம்னா கொஞ்சம் தான் சொல்லலாம், லேசு தான் சொல்லலாம். ஆனால் அது உள்ளே போய் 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 அரித்து பெரிய சேதத்தை முழு சரீரத்தை உண்டாக்குன்னு நம்ம அறிந்திருக்கிறோம் இல்லையா? அதே போல் தான் நொறுக்கப்படுதலை குறித்து சொல்லுகிறேன். ஒரு சின்ன பிரச்சனை தான், சின்ன லெவல் தான் அப்படின்னு சொல்லி விடாமல் ஆவியானவர் கொடுக்குற காரியம் பெரிய லெவலாக இருந்தால் இதெல்லாம் முடியாதுன்னு சொல்லி கைவிட்டுறாமல் ஆவியானவர் முடியும் என்ற காரியத்தை புரிந்து கொண்டு நீங்களும் ஊழிய ஊழியத்தை பெற்றுக்கொள்ளுங்க, மற்றவங்களுக்கு அந்த விடுதலை ஊழியத்தை பெற்றுக் கொடுங்க. கர்த்தர் உங்களை பயன்படுத்துவாராக. எங்களை பலப்படுத்துகிறவரே, நடத்துகிறவரே, எங்களுக்கு வேண்டிய வெளிச்சத்தை தந்து உயிர்ப்பிக்கிற உம்முடைய உன்னத பிரசன்னத்தில் நம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் தெய்வீகமில்லாத நொறுக்கப்படுதலுடைய காரியங்கள், அதனுடைய நிலைகள் எந்த நிலையாக இருந்தாலும், சிறிய நிலையாக இருந்தாலும் சரி, பெரிய நிலையாக இருந்தாலும் சரி, சாதாரணமாக இருந்தாலும் சரி, கடுமையானதாக இருந்தாலும் சரி, சுகத்தை கொடுக்கிற வல்லமை பார்ப்பார்களாக அனுபவிக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல தகப்பனே, ஆமென். God bless you.